ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான சிம்ம ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை வளமா இருக்கோ நலமா இருக்கோ? மற்றவங்களுக்கு வந்து நம்ம மேல எப்பயும் கண்ணு மட்டும் குறையாம இருக்கு. சிம்மம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நல்லா ஜம்முன்னு ஏகபோக வாழ்க்கைய வாழ்றாங்கப்பா அப்படின்னு பேசுவாங்க. அங்க சொத்து இருக்காமா, இங்க சொத்து இருக்காமா, அதை வச்சிருக்காங்க இதை வச்சிருக்காங்கன்னு பேசுவாங்க. வீட்டுல வந்து பாருங்க, சோத்துக்கு கூட வழி இல்லாம தான் இருக்கும். இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, நாங்க அங்க இங்க கடனை வாங்கி வச்சு அந்த கடன் பிரச்சனையில இருந்து மீண்டு வரதுக்காக தவிச்சுக்கிட்டு இருக்கோன்னே சொல்லுவீங்க. ஆனா நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, சூப்பருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துலதான் மத்தவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்படி சிம்மத்துடைய வாழ்க்கைங்கிறது மத்தவங்களுடைய கண்ணுக்கு பகட்டு வாழ்க்கையாதான் போய்கிட்டு இருக்கு. உண்மை நிலை எப்படியோ, ஆனா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, மத்தவங்களை கெடுக்கணும்னு நினைச்சதில்ல. மத்தவங்க கிட்ட கை கட்டி நின்னது கிடையாது. யாரு எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும் சரி, யாரு எவ்வளவு பெரிய அதிகாரத்துல இருந்தாலும் சரி, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மரியாதை கொடுத்தா மரியாதை உண்டு. மதிக்காதவங்க கிட்ட எப்பவுமே இவங்க தலை வணங்கவே மாட்டாங்க. அன்புக்கு அடி பணியறதுனால இவங்க பாசத்தினால பல இடங்கள்ல பல்பு வாங்கி இருக்காங்க. பாசமா இருப்பாங்க. ஆனா பாசமான பேச்சுலயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்மத்துக்கு நிறைய துரோகம் செஞ்சிருப்பாங்க. சோ இவங்க அந்த பொய்யான அந்த பாசத்தை நம்பி நிறைய இடங்கள்ல நிறைய விஷயத்தை இழந்திருப்பாங்க. சொல்ல போனா வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய வலிகளை மனசுல சுமந்துட்டு இருக்கவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. இப்படி எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரி, எப்படியாச்சும் நம்ம வெற்றி அடைஞ்சிடணும் அப்படிங்கிற குறிக்கோளோட வலம் வரவங்க. எப்பவுமே மனசுக்குள்ள ஒரு வைராகியம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஒரு மாதிரி எப்பவுமே கோப தாபங்களோட இருப்பாங்க. இதனாலேயே வந்து எல்லாரும் நினைப்பாங்க சிம்மத்துக்கு சிரிக்க கூட தெரியாது அப்படின்னு. உள்ளுக்குள்ள குழந்தை மனசு வச்சுக்கிட்டு அதை வெளிக்காட்ட முடியாம நீங்க வெளியில கொடுக்கிற எல்லா தொல்லைகளையும் தாங்கிட்டு நாங்க படுற பாடு இருக்கே, அந்த ஆண்டவனுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியுங்கிறது சிம்மத்துடைய குமுறலாய் இருக்குங்க. இப்படி வாழ்க்கைங்கிறது ரொம்பவே கீழவும் எப்பயாச்சும் ஒரு துளி மேலையும் ஏற்ற வாழ்க்கையை வாழக்கூடிய சிம்மத்திற்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. பல நாள் உறவு வந்து ஒன்று சேர போகுதுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குறிப்பா மே ஐந்தாம் தேதியிலிருந்தே இதெல்லாம் உங்களுக்கு நடந்தே தீரும். அதெல்லாமா நடக்க போகுது. இன்னும் ஏதாவது என் வாழ்க்கையில வந்துட்டு மோசமா போக போகுதா அப்படின்னு பயப்பட வேண்டாம். இரண்டு ராஜயோகங்கள் ஒரே நேரத்துல உருவாகுது. அந்த உருவாக்கம் சிம்மத்திற்கு அதிர்ஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டு யோகமும் சிறப்பா இருக்கணும்னா, இந்த இரண்டு யோகங்களுடைய பலன்களை முழுமையா நீங்க அனுபவிக்கணும்னா இந்த தெய்வத்துடைய அனுகிரகம் தேவை. அந்த தெய்வம் யாருங்க? யாமிருக்க பயம் என்ன, எந்த நேரமும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க கூடிய முருகப்பெருமான் தான். சிம்மத்திற்கு பலம் சேர்க்க கூடியவர். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், பெருந்தன சிறக்கும், சிறுந்தன பெருக்கும், உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும், புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும். இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுதுங்களா? இருக்கிறது இல்லாம போகும், இல்லாம இருக்கிறது இருக்க செய்யும், வரும் போகும், வரும் போகும். ஆனா எக்காலத்திலையும் இந்த கருணை வடிவான கந்த கடவுளுடைய அருள் அப்படிங்கிறது குறையாது. சரிங்களா? சோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சிம்ம ராசி அன்பு சொந்தங்களே, ஓம் சரவண பவ இந்த மந்திர சொல்ல ஒரு ஏழு முறை சொல்லுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுடைய வாழ்க்கைக்கு இனிமை சேர்க்க போகுது. வாழ்த்துக்கள்ங்க. இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். ஆமா, நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன். உண்மையை சொல்ல போனாக்கா ஏதாவது ஒரு நாளாவது எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குமா, ஏதாவது ஒரு நல்ல மாற்றமாவது என் வாழ்க்கையில நிகழுமாங்கிற எதிர்பார்ப்போட தான் அப்படியே போயிட்டு இருக்கேன். சொல்ல போனா யார்கிட்டையுமே நான் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு எல்லாரும் நான் எப்படா, அதாவது நான் வருத்தப்படுறேன்னு தெரிஞ்சுமே அதை நான் வெளிப்படுத்தணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னுடைய கஷ்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டா இன்னும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன குறை சொல்ற மாதிரி ஆயிடுமேன்னு சொல்லிட்டு என் கஷ்டத்தை மறைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்க சொல்லக்கூடிய பதிவுங்கிறது எனக்கு ஒரு ஆறுதலை கொடுத்தா சந்தோஷமா வார்த்தையாக மட்டும் இல்லைங்க, ஆறுதல் இல்லைங்க, உங்க வாழ்க்கைக்குமே ஆறுதலா கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த இரண்டு யோகம், இரண்டு யோகம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னா இந்த இரண்டு யோகமே வந்து நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரே வேளையில உருவாகி இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு சிறப்பான யோகம்ங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த யோகத்துடைய பெயர் என்ன தெரியுங்களா? பத்ர யோகம், மாளவிய ராஜயோகம். இந்த இரண்டு யோகத்தினால உங்களுடைய வாழ்க்கையில பணம் மொளை கொட்ட போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி நாங்க எங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து ஜாதகத்தை கொடுத்தாங்க அப்படின்னா நாங்க நவ கிரகங்களுடைய அமைப்பை பார்ப்போம். அவங்களுடைய பார்வை எங்கெங்க இருக்கு, அவங்க ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துறாங்களா, மேலும் இந்த காலகட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை கணிதுதான் உங்களுக்கான பலன்களை நாங்க சொல்லுவோம். அந்த வகையில தான் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியில இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் மாறுது, குறிப்பிட்ட இடைவெளியை எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தன்னுடைய இடத்தை மாற்றும் பொழுது ராஜயோகம் உருவாகும். அது வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் சில நேரங்கள்ல வந்து ஒரே வேளையில ஒன்றுக்கும் மேற்பட்ட ராஜயோகங்களும் உருவாகும். இது வந்து மிகவும் சிறப்பானதுதாங்க. அப்படிதாங்க இந்த ஜூன் மாதத்துல இரண்டு ராஜயோகங்கள் ஒன்றா உருவாக போகுது. அதுல அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷபத்துல நுழைவதனால மாளவிய ராஜயோகம் உருவாக போகுது. அதே சமயம் புதன் பகவானும் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில நுழைவதனால பத்ர ராஜயோகம் உருவாக போகுது. இப்படி இந்த இரண்டு ராஜயோகங்களும் சுமார் நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரே வேளையில உருவாகிறதுனால இந்த யோகத்துடைய தாக்கம்ங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதுல சிம்மத்திற்கு அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் பலன் உண்டு. அது என்னன்னு பார்க்கலாமா? ஒரே வேளை உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகம் சிம்ம ராசியுடைய வாழ்க்கையில தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா கொடுக்க போகுதுங்க. ஆனா அது வந்து வழக்கத்தை விட ரொம்பவே அதிகமா தான் இருக்குங்க. உங்களுடைய ஆளுமைங்கிறது மேம்பட போகுது. நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையும் குவிக்க போறீங்க. உங்க பணியிடங்கள்ல சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை காண போறீங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலையை கூட வெற்றிகரமா முடிச்சுக்க போறீங்க. இன்னைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், இன்னைக்கு முடியும், நாளைக்கு முடியும், இப்படி மாத கணக்கா, வருட கணக்கா, வார கணக்கா இழுத்துட்டு இருந்த வேலை கூட இந்த காலகட்டத்துல சிறப்பா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். ஒரே வேலை உருவாகக்கூடிய இந்த யோகங்கள் வேலை மற்றும் வணிகத்திலையுமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. இதுவே ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ, இல்ல ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரிங்க, உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதே மாதிரி நிலுவையில் இருக்கக்கூடிய வேலை உங்க பணியிடங்கள்லயுமே சிறப்பா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மதிப்பு கூடுது, மரியாதை கூடுது. வணிகர்களுக்கு எல்லாம் பெரிய லாபத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியா சிறப்பா இருக்க போறீங்க.
ஆரோக்கியம் மேம்பட்டு நிக்குது. வருமானத்துல உயர்வு ஏற்படுது. இது மட்டும் இல்லாம புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெற போறீங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, படிப்புக்கு போகணும், இல்ல தொழில் பண்ண போகணும், அந்த மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த காலம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வெளிநாட்டு யோகத்தை கொடுக்குது. அதே மாதிரி வணிகர்களுக்கு வணிகத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. எதிர்காலத்துல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்ப கிடைக்கும். வேலை பார்க்கிறவங்களுக்கு சிறப்பான காலம் இது. நீண்ட கால கடின உழைப்புக்கான பலன் இப்ப கிடைக்கும். இத்தனை நாளா மாடு மாதிரி உழைச்சாலும் சரி, மனுஷ மாதிரி உழைச்சாலும் சரி, நம்ம உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இல்லாம ஒரு மதிப்பு மரியாதை இல்லாம தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு உங்களுடைய பல நாள் உழைப்புக்கு ஏற்ற பாராட்டுகள் இப்ப கிடைக்கும், அங்கீகாரம் இப்ப கிடைக்கும், உழைப்புக்கேற்ற உயர்வு இப்ப கிடைக்கும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் அதிகமா பங்கேற்பீங்க. வீட்லயுமே அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. ஒட்டு மொத்தமா சிம்ம ராசிகள் இந்த இரண்டு யோகத்தினால உங்களுடைய வாழ்க்கையே அதிர்ஷ்டகரமா பிரகாசிக்க போகுது. இந்த இரண்டு கிரகங்களின் யோகத்தினால பணக்காரராகும் வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய புதுசு புதுசா கற்றுக்கொள்ளணுங்கிற ஆர்வம் அதிகமாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தா இப்ப அதற்கு ஏற்ற நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம புதுசா வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்துக்கள் சேர்க்கை, இந்த மாதிரியான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றி கிடைக்குங்க. எல்லாத்துக்கும் மேல உறவுக்காரங்க கிட்ட உங்களுடைய உறவுங்கிறது மேம்பட போகுது. அது போலவே தாயுடனான உறவுமே வலுவா இருக்குதுங்க. வருமானத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு வருமானத்துல உயர்வு இருக்கிறதுனால ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இருந்து கூட இப்ப லாபம் அதிகமா கிடைக்குங்க. ஆனா இப்ப செய்யக்கூடிய முதலீடுகள்ல லாபம் கிடைக்கிறது இல்ல. இதுல வந்து முன்னாடி செஞ்ச முதலீடு இப்ப லாபம் கிடைக்குமான்னு கேட்டா கட்டாயம் கிடைக்குங்க. அதே மாதிரி அரசு வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கான முயற்சிகள்ல இருந்தீங்கன்னா கட்டாயம் நல்ல செய்திகளோட வேலை கிடைக்கும். பங்கு சந்தையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு கிடைக்குங்க. நீங்க எதிர்பார்த்த எல்லாமே நிறைவேற போகுது. அதே மாதிரி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவழிக்கிறதுனால ஒட்டு மொத்தமா குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கி வழிய போகுது. சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுது. நிறைய பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல திடீர் நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி சிம்ம ராசியை சேர்ந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி, தொழில் செய்யறவங்களோ வீட்டுல இருக்கவங்களோ யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய பணம் வெளியில மாட்டிட்டு இருந்தா தொ- அது தொழில மாட்டிக்கிச்சு, சிக்கிய பணத்தை திரும்பவும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒட்டு மொத்தமா இந்த இரண்டு யோகம்ங்கிறது சிம்ம ராசிகளுக்கு நிதி ரீதியா நல்ல முன்னேற்றம் கொடுக்கிற மாதிரியே சந்தோஷத்துக்கும் குறைவில்லாம வச்சிருக்கு. உற்றார் உறவுக்காரங்கள் எல்லார்கிட்டையுமே ஒற்றுமை பலப்பட்டு நிக்குது. புரியுதுங்களா? இன்னும் சொல்லணும்னா பண புழக்கம் அதிகமாகும், பொருளாதாரம் சிறப்பா இருக்கு, காதல் உறவுகள்ல மகிழ்ச்சி அதிகமாகும். ஏன்னா எல்லாத்துக்கும் காரண கர்த்தா யாருங்க? சுக்கிரன். அவருடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு சுக போகமான வாழ்க்கையை வழங்கக்கூடியது சுக்கிரன் தான். இவரால உருவாகக்கூடிய யோகம்ங்கிறது உங்களுக்கு அதிகபட்ச அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறாருங்க. இது சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான கிரகம். உச்சத்துக்கு யோகம், பரிவர்த்தனைக்கு யோகம்ங்கிற மாதிரி இந்த மாளவிய யோகமும் இந்த பத்ர யோகமும் நம்முடைய சிம்ம ராசியுடைய வாழ்க்கையே பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்கு. இனி நீங்க ஒரு செலவு பண்ணா கூட அது உங்களுக்கு சுப செலவுகளாக இருக்கும். அது உங்களுக்கு அதிகபட்ச மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னும் ஒரு படி தெளிவா சொல்லணும்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டு யோகங்களும் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை சார்ந்தவங்களுக்குமே அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகுது. உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ உயர்கல்வி, திருமணம், அதே மாதிரி வேலைக்கான முயற்சியோ இல்ல தொழில் அமைச்சு கொடுக்கணுங்கிற முயற்சியோ செஞ்சிட்டீங்கன்னாக்கா அதுவுமே உங்களுக்கு கை கூடி வரும். வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான சொத்து சேர்க்கையில முதலீடு பண்றது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இத்தனை நாளா சேமிப்பு கரையுதேன்னு கவலைப்பட்ட நீங்க இனி வந்து தாராளமா செலவு பண்ண போறீங்க. சந்தோஷமா நேரத்தையும் பொழுதையும் கழிக்க போறீங்க. கணவன் மனைவி உறவு, காதல் உறவுல அந்யோன்யம் அதிகமாக போகுது. அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போகுதுங்க. லாட்டரியில ஜாக்பாட் அடிக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்களை மாற்றுவதற்கு சரியான காலம். ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்க வீடு தேடி வரும். பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி. சுக்கிரனுடைய இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. அதிர்ஷ்டம்னா சாதாரணமான அதிர்ஷ்டம் இல்லை, ஏதோ லக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கிடையாதுங்க. பெரிய அதிர்ஷ்டம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நடக்க போகுது. காதல் உறவுல இருக்கவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும். சொத்து சேர்ப்பீங்க, பரிசுகள் தேடி வரும். தொழில் நல்லா இருக்கும். கலைத்துறையில இருக்கவங்க, விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி உங்க பேருக்கு வந்து புகழ் சேர்ப்பதற்கான நேரங்க இது. இதனால உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகமாக போகுது. வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும்.
வீடு மாத்தலாம், வாகனம் மாத்தலாம், இந்த மாதிரி திட்டங்கள் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அது எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. திருமண வாய்ப்புகள் அமையும். இதுவே சினிமா துறையில இருக்கீங்க அப்படின்னா பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும், புகழ் கிடைக்கும், உங்களுக்கான பாராட்டுகள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்படும். இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்த்த எல்லாமே அதிர்ஷ்டகரமா கிடைக்க போகுது. சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இத்தனை நாளா எந்த அளவுக்கு பாதகமா இருந்துச்சோ இனி எல்லாமே சாதகமா இருக்கும். ஏன்னா இரட்டை யோகங்கள்ங்கிறது உங்களுக்கு சாதகமான பலன்களை மட்டுமே கொடுக்க போகுது. எல்லா விதங்களிலுமே நன்மை கிடைக்க போகுது. செல்வம் பல மடங்கு அதிகமாக போகுது. வேலையில சரியான முடிவெடுப்பீங்க. அதிகமான பணத்தின் வருமானம் இருக்கும். மேலும் சொல்லணும்னா இந்த இரட்டை யோகங்கள்ங்கிறது உங்க வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களை கொடுக்க போகுது. இப்ப வரைக்கும் வேலை வணிகத்துல உயர்வு இல்லையேன்னு நினைச்சீங்கனாக்க இனி உயர்வு கட்டாயம் கிடைக்கும். பொருளாதார நிலையில மேம்பாடு உண்டு. புதிய தொழில் ஆரம்பிச்சீங்க அப்படின்னாக்கா அதுலயுமே வெற்றி கிடைக்கும். புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும். இனி உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன்களை மட்டுமே அனுபவிக்க போறீங்க. புதிய வழிகள்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். இருக்கக்கூடிய வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்துல அதிக லாபத்தை பார்ப்பீங்க. வணிகம் செய்யறவங்க பெரிய அளவுல உங்க வணிகத்தை விரிவுபடுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். சொல்ல போனா உங்க வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாத்துலயுமே ஒட்டு மொத்தமா விடுதலை கிடைக்கும். உங்களை சீ போன்னு சாதாரணமா நினைச்சவங்க, உங்களெல்லாம் மதிக்காதவங்க, நீங்கள்லாம் போய் வழிய பேசினாலும் நீங்களா போய் மதிப்பு மரியாதை கொடுத்தாலும் அதை பெருசா வந்து கன்சிடர் பண்ணாதவங்க எல்லாம் இனி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. பேச்சு விஷயத்திலையா இருக்கட்டும், படிப்பு விஷயத்திலையா இருக்கட்டும், வியாபார விஷயத்திலையா இருக்கட்டும், உங்களுக்கு உச்சபட்ச நிலைதான். என்னடா வாழ்க்கை இது இவ்வளவு மோசமா இருக்குன்னு சொன்ன நீங்க அடடா என்ன ஒரு வாழ்க்கை இவ்வளோ சிறப்பா மாறிடுச்சு அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த புகன் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா வகைகள்லையுமே அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. இந்தா வச்சுக்கோ இந்தா வச்சுக்கோங்கிற மாதிரி மாறி மாறி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க போறாங்க. எல்லாரும் உங்களை பாராட்டி தள்ளுவாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கைங்கிறது மகிழ்ச்சிகரமா மாறும். தம்பதிகள் எல்லாம் இருவருடைய உணர்வுகளை மதிச்சு நடந்துப்பீங்க. நண்பர்கள் கிட்ட முழு ஆதரவு கிடைக்கும். சமூகத்துல உங்களுடைய நிலைங்கிறது உயர்வா இருக்கும். இல்ல புதுசா வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா நல்ல வேலை கிடைக்கும். ஒட்டு மொத்தமா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ, ஆறு வயதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் சிம்ம ராசிகளுக்கு இந்த இரண்டு யோகங்களும் அதிர்ஷ்டத்தை முழுசா அள்ளி கொடுத்திருக்கு. இந்த யோகங்களை நீங்க சரிவர பயன்படுத்துறது மட்டும்தாங்க உங்களுக்கான பலன் இருக்கு.
எப்பவுமே சிம்ம ராசி பொதுப்படியா யோசிக்கிறீங்க, பொது நலமா யோசிக்கிறீங்க. நான் அதை தப்பு சொல்லலிங்க. ஆனா நூத்துக்கு ஒரு பத்து சதவீதமாவது உங்களுக்காக யோசிக்க ஆரம்பிங்க, நல்லா இருப்பீங்க. நீங்க பொது வாழ்க்கையில இருந்தும் கூட பொதுப்படியா சிந்திச்சு கூட ஓரளவுக்கு இப்ப நல்ல நிலையில தான் இருக்கீங்க. அதாவது எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு துரோகங்கள் வந்தாலும் சரிங்க, நீங்க ஒவ்வொரு படியாவது முன்னேறிக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்போ அந்த ஒரு படி முன்னேற்றம்ங்கிறது பொதுநலமா சிந்திக்கும் போதே இருக்குன்னா ஒரு பத்து சதவீதம் சுயநலமா யோசிக்கிறப்ப எந்த அளவுக்கு இருக்குங்கிறத ஒரு ஒன் ஒரு படியாவது முன்னேறி போவோமே இல்லையா, அதை கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, நல்லதே நடக்குங்க. வாழ்த்துக்கள். இந்த இரண்டு யோகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஸோ இதெல்லாம் தாண்டி இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களிலிருந்து சிம்மத்திற்கும் ஒரு குறையும் இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்த போகுதுங்கிறத தெரியப்படுத்தியாச்சு. இப்ப எல்லாத்துக்கும் மேல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சிம்மம் வந்து நிறைய கோபதாபங்களை உள்ளுக்குள்ள வச்சிருக்கீங்க. அதெல்லாம் உங்க மனசிலிருந்து வெளியே போனாதான் நீங்க நிம்மதியான வாழ்க்கையை இந்த அதிர்ஷ்டத்துடைய பலன்களை முழுமையா அனுபவிக்க முடியும். ஸோ அப்படி பார்த்தோம்னா நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வடலூர்ல வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளை வணங்குவதனால அதிர்ஷ்டம் உண்டு, நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அதே மாதிரி செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு உதவி செய்யுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி வில்வ மரக்கன்றுகளை நட்டு பராமரிங்க, அது வந்து மகாலட்சுமியுடைய அம்சம். நினைச்சது எல்லாமே நடக்கும், செல்வம் கொளிக்கும். ஸோ திரும்ப திரும்ப சொல்ற சிம்ம ராசிக்காரங்களே, இந்த இரண்டு யோகமும் என்னதான் சனீஸ்வர பகவான் உங்களை ஆட்டி படைத்தாலும் உங்களுக்கு சோதனைகளை ஏற்படுத்தினாலும் உங்க நல்ல மனசுக்கு நல்லா இருப்பீங்கன்னு சொல்ற மாதிரி தான் இந்த இரண்டு யோகங்களும் உங்களை பாதுகாத்து உங்களோட சந்தோஷத்திற்கு வழிவகுத்து கொடுத்துருக்குங்க. வாழ்த்துக்கள்ங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.